நம்ம என்ன பண்ணோம்னா chicken biryani பண்ண போகிறோம். நிறைய பேர் கேட்டுக்கு வந்து chicken biryani தான். வாங்க, நம்ம பாத்திரத்தை வச்சுட்டா நம்ம இனி வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாங்க, மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் ஏற்கனவே ஊற்றுனது ஏன் பார்த்துங்க, ஏற்கனவே ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு. எண்ணெய். பட்டை கிராம்புங்க, பட்டை கிராம்பு போட்டுக்கிடுவோம். வெங்காயங்க, அடுத்து நறுக்கணும் வெங்காயம். செவக்க செவக்க பொன்னிறத்தில் வறுக்குறீங்களா? வெங்காயத்து முதல்ல செவக்கிற அளவுக்கு வந்து நம்ம பொன்னிறத்தில் வந்து வறுத்து எடுத்துக்கிறோங்க. நல்லா பொன்னிறத்தில் வந்துருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே கொஞ்சம் கீழே பிடிக்கும், அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொத்தமல்லி புதினா இப்போ கொஞ்சம் போட்டு வச்சுக்கிடுவோம். வாடைக்கு நல்லா போட்டு வச்சு நல்லா மணமாக இருக்குங்க. வாங்கிருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம தக்காளி போட ஆரம்பிச்சிருவோம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்க, நம்ம என்ன போட போறோம்னா வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா இது மூணுத்தையும் உள்ளே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிருவோம். கீழே அடி பிடிக்கும், அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டிக்கிடுவோம். மசாலா வந்துருச்சுன்னா இப்போ தான் பிரியாணிக்கான கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகியிருக்கு. தயிர் ஊற வச்சிருக்கோம் சிக்கன் எல்லாத்தையும் அதை நம்ம போட்டு உள்ளே போட்டு வச்சுருவோம். தயிர் ஊற்றிக்கிறோங்க. தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. நம்ம என்ன அரிசி கழுவி எடுத்துக்கிடுவோம். பிரியாணிக்கான அரிசி, பிரியாணிக்கு அரிசியை கழுவி வச்சுருங்க. நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம வந்து கழுவுன அரிசி வந்து எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்ச நேரம் என்ன கிண்டிட்டு நம்ம வந்து என்ன வரோம்னா மூடி வச்சுருவோம். நம்ம இப்போ என்ன கொத்தமல்லி புதினா போட்டு நம்ம வந்து தம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாழை இலையை போட்டு தம் கட்ட ஆரம்பிச்சிருங்க. பிரியாணி கொஞ்சம் chicken 65 பண்ணிக்கிறோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கறியை போட்டுருவோம்.
பிரியாணி எடுத்துடுங்க பாப்பா இப்போ இருக்குன்னு. போடுறேன். ஆ? எங்க பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பிரியாணி ரெடி ஆகிட்டு நம்ம சாப்பிடுவோம். வாங்க, எப்படி டேஸ்ட் இருக்குன்னு மட்டும் பார்த்துக்குருவோம். ஆமாம், லெக் பீஸ் நல்லா வந்துருங்க பாருங்க. சிக்கன்லாம் சும்மா சேரலாக இருக்குங்க. chicken 65லாம் chicken 65 நல்லா இருக்குங்க. சிக்கன் இப்போ பிரியாணி எப்படி இருக்குங்க பாப்பா. உண்மையிலேங்க பிரியாணி பார்த்தா சும்மா அந்த புதினா கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த எல்லா மசாலாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம என்ன சாப்பிட ஆரம்பிச்சு பேசிட்டே இருக்கோம். உண்மையிலேங்க சொல்றதுக்கெல்லாம் இல்லை, நம்ம பிரியாணி வேற லெவலுங்க. நம்ம சேனலை பார்க்கணுங்க எல்லா பேரும் லைக் பண்ணி பாருங்க.